அண்ணே, எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது, வழி இல்லை, இதை எண்ணாமல் இருக்கவும் முடியல. எதை எதையோ வாங்கணும்னு எண்ணம் இருக்குது, வழி இல்லை, இதை எண்ணாமல் இருக்கவும் முடியல. கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. கண்ணுக்கு அழகா பொண்ண படைச்சான், பொண்ணுக்கு துணையா ஆண படைச்சான், பொண்ணுக்கு பட்டா செல்வத்தை படைச்சான், உலகம் நிறைய இன்பத்தை படைச்சான். என்ன போல பலரையும் படைச்சி அண்ணே, என்ன போல பலரையும் படைச்சி இதுக்கும் அதுக்கும் ஏங்க வச்சான். ஏழைய கடவுள் ஏன் படைச்சான். கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல, காசு போன இடம் தெரியல.